வீடு விஷயத்துல ரசூலாங்க ஒன்று சொல்றாங்க வீடு கட்டுற விஷயத்துல ரசூலாங்க சொல்றாங்க ஒரு குல் அதாவது ஒரு ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய எல்லா விஷயத்திலும் அவனுக்கு கூலி உண்டு இந்த மண்ணில் அவன் செலவழிப்பதை தவிர என்ற ரசூலாங்க சொல்றான் இந்த மண்ணுக்கு அவன் செலவழிக்கிற தவிர மத்த எல்லாத்துக்கும் கூலி உண்டுன்றாங்க அதாவது சோறு சாப்பிட்றதுல வாகன ஓட்டுறதுல மத்தத்துல இதுல எல்லாம் நிறைய கூலி இது இவன் ஊடு கட்டினான்டா அது தேவைக்கு கட்டினாலும் சரி தேவையில்லாம கட்டினாலும் சரி வசதியாக கட்டினாலும் சரி ஆடம்பரமாக கட்டினாலும் சரி அவனுக்கு கூலி இல்லை நீங்க ரெண்டு மாடி ஊடு கட்டுறீங்க ஒரு சதம் முழு கூலி இல்ல இதை வழங்கிறோம் ஹலாலான முறையில வீண் விரயங்கள் இல்லாம ஆடம்பரங்கள் இல்லாம டிகோர் இல்லாம ஊடு கட்டுறீங்க ஒரு சதம் கூலி இல்லை அப்படின்னு பாருங்க இல்லா ஷை உன் எஜாலு இது வந்து அதாவது ஹப்பா பிரதில அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி இது சரியா அப்போ அந்த இந்த இந்த இதுல தவிர மத்த எல்லாமே என்ன கூலி விட்டு ஒரு ஊடு நீ கட்டுறீங்க ஒரு ஊடு வந்து ஃபுல்லா கட்டுறீங்க ஒரு வீடு வரையும் செய்யல ஹலாலான இது அதுல எல்லா விஷயம் செஞ்சாலும் ஒரு செங்கலுக்கு உங்களுக்கு கூலி இல்லை அப்ப வாழ்க்கையில சம்பாதிச்ச பத்து வருஷத்தை புதைக்கிறோம் பத்து வருஷத்தை புதைச்சதுல எங்களுக்கு ஒரு சதம் கூலி இல்லைண்டா ஒரு முஸ்லீம் எப்படி யோசிக்கணும் ஹராம் செய்யலவன் ஆனா கூலி வழங்கப்பட மாட்டாது என்று சொல்றான் அன்பிற்குரியவர்களே அப்ப அவர் என்ன சொல்கிறார் வீட்டுக்காக செலவழிப்பதனால உங்களுக்கு நன்மை கிடைக்காது இப்ப எல்லா சகோதரர்களுக்கும் ஒரு சர்ச்சை ஏற்படுது நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப தியாகம் செஞ்சு ஒரு சில சகோதரத்தில் என்ன சொல்கிறான் இல்லங்கள் உயர்த்தப்படுவதை அல்ல அனுமதிக்கின்றான் என்று அல்லா சொல்கிறான் இந்த வசனம் பொதுவாக இல்லங்கள் சம்பந்தமாக பேசுகிறது இதை நாங்கள் பள்ளி வாசலுக்குரியதாக நாங்கள் அதனுடைய அடுத்த தொடரை பார்க்கும் போது கருத்தாக எடுத்துக்கொள்ளலாம் ஆனால் பொதுவாக இங்கே பயன்படுத்தப்பட்ட வார்த்தை என்ன வீடுகள் அல்லா சொல்கிறான் வீடுகள் அல்லா சொல்கிறான் வீடுகளை உயர்த்தி கட்டுவதை அதை விசாலமாக கட்டுவதை நமக்கு தேவையான அளவு வசதியான முறையில் கட்டுவதை அல்லாவுக்காக நமக்கு அனுமதிக்கிறான் என்பதை நமக்கு விளங்குதா இல்லையா இதே போன்ற இந்த வீடுகளுடைய அடிப்படையில் இறைவனை வணங்குவதற்காக கட்டப்படுகின்ற வீடு பள்ளி அந்த பள்ளி வாசல்கள் என்ன செய்யலாம் உயர்த்தலாம் அதை நீங்கள் விசாலமாக வச்சுக்கொள்ளலாம் கட்டிக்கொள்ளலாம் அல்லாஹ் தாலா நமக்கு அனுமதி தந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் அதே போன்ற அல்லாஹ் தாலா வரமத்துலா அன்பார்ந்த சகோதரர்களே நண்பர்களே உறவுகளே இந்த இடத்தில் குர் ஆன் ஹதீஸ் பேசக்கூடிய குர் ஹதீஸ் பேசுவதில் கிட்டத்தட்ட இரண்டு தசாப்தங்களையும் கடந்து சென்ற இரண்டு முன்னோடிகளின் கருத்து முதல்தான் இது சகோதரர் முஜாஹித் ரசீன் அவர்கள் வீடு கட்டுவதற்கு நன்மையே கிடைக்க மாட்டாது என்ற தலைப்பிலும் சகோதரர் அப்துல் ராசிக் அவர்கள் அவருக்கு பதில் சொல்லும் அமைப்பில் இல்லை வீடு கட்டுறதுக்கு தாராளமாக நன்மை கிடைக்கும் என்ற தலைப்பிலும் கொண்டிருக்கிறார்கள் இது சம்பந்தமானதொரு தெளிவுக்குரிய பதிலாக பதிவாக இதனை நாங்கள் அமைக்கிறோம் முதலாவது விஷயம் என்னென்னா தக்லீதை விட்டு இமாம்களை பின்பற்றுகிற விடயத்தை விட்டு எப்போ வெளியேறினாங்களோ அந் அன்றைக்கு அவங்களுக்கு அடிப்படையே இல்லாமல் போகுது குர் ஆன் ஹதீஸ் என்று சொல்லக்குள்ள குர் இருந்தும் ஹதீஸில் இருந்தும் ஆதாரத்தை எடுப்பதற்கான அடிப்படை எதுவுமே இல்லாமல் குர் வந்து ஆதாரம் தேடினால் ஹதீஸுக்குள்ளால் வந்து ஆதாரம் தேடினால் இப்படித்தான் எல்லா ஆதாரங்களும் அமையும் என்பதை நாங்கள் பார்க்குறோம் சகோதரர் முஜாஹித் ரசின் அவர் சொல்லியிருக்கக்கூடியது ஒரு ஹதீஸை மட்டும் பார்த்துட்டு வீடு கட்டுவதற்கு நன்மையே கிடைக்க மாட்டாது என்று பேசியிருக்கிறார் ஏன்னா சட்டத்துடைய அந்த தெளிவை முதலாக பார்த்துட்டு அங்கால் போவோம் പൊതുവായി വീട് കട്ടുകൾക്ക് നന്മ കിടക്കുമിടക്കാതെ തലപ്പിലേ പാക സഹൈകുൽ ബുഖാരിൽ വരക്കൂടി റിവായ സഹോദരർ മുജാഹിദ് ഇത് നന്മ കിടക്കാതെ ചല്ലാർ അതാവ് ഇന്നൽ മുസ്ലിമ ലു ജറുല്ലി ഷെയൻ യു ഇല്ല ഫി ഷെയുഹുരാ இந்த ரிவாயத்தை தான் சொல்லியிருக்கிறார் முஜாஹித் ரசீன் சகோதரர் அவர் அதாவது எல்லாத்துக்கும் நன்மை கிடைக்கும் செலவழிக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஆனால் மண்ணுக்கு செலவழிக்கிறதுல நன்மை கிடைக்காது அது வீடு கட்டிடங்கள் என்ற அமைப்பை சொல்லியிருக்கிறார் இந்த ஹதீஸுக்கு இமாம் ஹாஃபித் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி சொல்லக்கூடிய விளக்கம் வகு அஹமூலுன் அலாம அல் அல் ஹாஜா தேவைக்கு அதிகமாக கட்டக்குள்ளதான் அந்த நன்மை கிடைக்காது என்ற விஷயம் உண்டாகும் என்றதை தெளிவாகவே இவன் ஹஜர் அல் அஸ்வலானி ரஹ்மஹுல்லா பத்வல் பாரியில் பேசியிருக்கிறார் எனவே ஒரு ஹதீஸை நாங்கள் விளங்கக்குள்ள அந்த ஹதீஸுக்குரிய விளக்கம் அதுக்கு சொல்லக்கூடியவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்த்துட்டு சொன்னோம்னா இப்படியான சருகுதல் எங்களுக்கு வரமாட்டாது அடுத்ததாக நன்மை கிடைக்குமா வீடு கட்டுனா நன்மை கிடைக்குமா கிடைக்காதா மனைவிக்கு வீடு கட்டுறோம் புள்ளை குட்டி பிள்ளை பிள்ளைகளுக்கு இவங்களுக்கெல்லாம் கட்டி கொடுக்குறதால நன்மை கிடைக்குமா கிடைக்காதா என்றால் இது வந்து எந்த தலைப்புக்குள்ளால் ஃபிக்கில் எந்த தலைப்புக்குள்ளால் என்றால் இது நஃபான்னு சொல்கிறது நஃபக்கான்னு சொன்னால் ஒரு கணவன் என்ன செய்ய வேண்டும் தனது மனைவி பிள்ளைகளுக்கு செய்கிற கடமை கண்டிப்பான கடமை அதில் ஒன்று தான் இந்த வீடு கட்டி கொடுக்கறது வீடுக்குரிய ஏற்பாடு முதலாவது வீடு அடுத்தது ஆடை உடுப்பு உணவு மருத்துவ செலவு அதே போல் கல்வி அத்தியாவசிய விஷயங்கள் இதெல்லாம் ஒரு கணவனுக்கு வாஜிபான விஷயத்துக்குள்ளால் கடமைக்குள்ளால் வரும் அதிலும் வீடு என்றது மிக கண்டிப்பான ஒரு பொறுப்பாக வாஜிபான நஃபக்கா உள்ளுக்கும் இந்த மஸ்கன் வீடு என்ற வந்துடும் எனவே கணவன் ஒன்று சொந்த வீட்டில் அல்லது வீடு கட்டி கொடுக்க வேண்டும் அல்லது கூலிக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் இது கணவன் செய்ய வேண்டிய கடமை இது நஃபக்கா வாஜிபான கடமை எப்போ வருமோ அது அவருக்கு செய்கிறதுக்குரிய நன்மை கிடைக்கும் அந்த அதில் எந்த விதமான பிரச்சனையுமே வராது சஹீர் புகாரி முஸ்லீம் ஒன்று கிருந்தங்களில் ரீவேத்தை பார்க்கலாம் இன்னக்க லன் துன்பிகன் தப்தல்லா ல்ல உதிர்த்த அலைஹா இது வந்து சாதிரதி அல்லாஹூவானும் அவனுடைய ஹதீசுடைய தொடர் தான் இது நீங்கள் எந்த நஃபக்காவாக இருந்தாலும் அதுக்கு வந்து கூலி கிடைக்கும் என்ற விஷயமேக்கு அதில் அல்லாஹூக்காவளி நீங்கள் செஞ்சால் அப்போ இதில் வந்து ஒருவர் வந்து நஃபக்கா செலவழிக்கிறாரு வாஜிபாக செலவழிக்க வேண்டிய ஆக்கள் தான் மனைவி பிள்ளைகள் பெற்றோர்கள் இவங்களுக்கு வாஜிபான அந்த கடமையான நபக்க என்ற செலவனத்தை செய்யக்குள்ள அவருக்கு நன்மை கிடைக்கும் அதை நீத்து வச்சு அல்லாஹுக்காக வேண்டி செய்கிறது அவருடைய பொறுப்பு அந்த விஷயமேக்குது அப்போ வீடு கட்டினால் நன்மை கிடைக்காது என்று அடியோடு சொல்ல இயலாது ஏனென்றால் அந்த இரண்டையும் சேர்த்து தான் நாங்கள் பார்க்கணும் ஒன்று ஒரு ஆணுக்கு உள்ள கடமைகள் என்று வரக்குள்ள இது செய்கிறது கடமை வாஜிபான கடமையை செஞ்சால் அவருக்கு நிரப்பமான நன்மை கிடைக்கும் அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை எனவே இந்த ஃபிக்கோடைய புக்கஹாக்கள் இதில் யாரும் மாறுபடலை கணவன் நப்ப நப்பா கொடுக்குறது நப்பக்காண்டா வீடு உணவு அதே நேரத்தில் உடுப்பு அதே நேரத்தில் பிள்ளையோடைய இந்த செலவினங்கள் அத்தியாவசிய விஷயங்கள் எல்லாம் கணவன் தான் பார்க்க வேண்டும் மருத்துவ செலவு எல்லாம் சொல்லிருக்கிறாங்க சரி ஏன்னா வீடு கட்டி கொடுக்கக்குள்ள ஒரு நாளும் நன்மை கிடைக்காது என்று சொல்ல இயலாது தேவைக்கு அதிகமாக உதாரணத்துக்கு ஒருவருக்கு ஒரு ஒரு ரெண்டு ரூமோட வீடு போதுமெண்டா அந்த அளவு தேவையான அளவு அந்த நிலையில் அவரும் அவருடைய குடும்பத்துக்குடிய வாழ்வாதாரம் வரக்குள்ள அந்த வாழ்க்கையுடைய அத்தியாவசியம் வரக்குள்ள எந்த அளவு தேவையான வீடாக இருக்கணுமோ அந்த அளவு கட்டி கொண்டா சரி அதெல்லாம் மிக கூடுதலாக ரெண்டே ரெண்டு பேர் இருக்கிறாங்க ஆனால் அந்த வீடை பார்த்தா வந்து ஒரு ஐம்பது பேர் இருக்கிற மாதிரி வீடாக கட்டுறாரு பெண்ணாம்பரிய வீடு அதில் இப்போ கட்டிடத்தோட போட்டி போடுற வீடாக இருக்குது இப்படியான அமைப்பில் அமைஞ்சு கொண்டு வரக்குள்ள தான் அது ஒன்று பா இந்த நன்மை கிடைக்காம போகும் சில நேரத்தில் பாவம் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது ஏன்டா எல்லையை கடந்து போய் வீணு விரயத்தை தொட்டு வீணு அளவு கடந்த வீடு விரயத்துக்கு போனால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பிரச்சனை வந்துடும் எனவே அப்படியான பகுதிக்கு நன்மை கிடைக்காது பாவம் கிடைக்கிற பகுதியெல்லாம் இருக்குது பொதுவாக பத்து வருஷம் வீடு கட்டினா செலவழித்து காசு கட்டி சேர்த்து வீடு கட்டுறவாக்கி நன்மை கிடைக்க கிடைக்காதுன்னு சொல்கிறது வந்து அது வந்து பிள்ளையான கருத்து அது சரி இரண்டாவதாக இவர் அதுக்கு மறுப்பு தெரிவித்தவர் தான் சகோதரர் அப்துல் ராசிக் அவர் வந்து அதுக்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார் இந்த மறுப்பு தெரிவிக்கிறத்துலேயும் உள்ள பிரச்சனை என்னென்னா இப்போ குர் ஆன் ஹதீஸ் வந்து இமாம்களை பின்பற்றாமல் போனத்தால் நான் ஏற்கனவே சொன்னோம் அடிப்படையை இழந்தாங்கண்டு ஒரு அடிப்படையுமே இல்லாமல் சட்டம் சொல்ல வழியை வந்ததால் இவர் இந்த என்ன நடந்திருக்குண்டா இந்த வீடு கட்டலாம் நன்மை கிடைக்கும் என்று சொல்லி நிறுவ வராரு அந்த நிறுவன முறையில் வந்து நான் பார்க்குறோம் அதாவது இந்த புயூத்து புயூத்துண்ட வார்த்தைகளை கொண்டு அல்லது குரானில் அல்லா பாவித்த புயூ துண்ட வசனங்களை எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு வீடு கட்டுறது நன்மை கிடைக்கும் இந்த வசனத்தை பார்த்தா எங்களுக்கு நன்மை கிடைக்கும்னு விளங்குது தானே இந்த வசனத்தை பார்த்தா நன்மை இல்லாட்டி அல்ல இப்படி சொல்லியிருப்பானா எங்களுக்கு உண்டெல்லாம் ஒரு வித்தியாசமான அந்த லொஜிக் முறையில் பாவிச்சுக்கொண்டு போகிறார் இதுக்கெல்லாம் காரணம் நாம் ஏற்கனவே சொல்லிக்கொண்டு வரோம் குர் ஆன விளங்குறதுக்கு ஒரு அடிப்படை தேவை இப்போ குர்ஆன் ஹதீஸ் என்று சொல்லி சொல்லி வந்து நீங்கள் இப்போ நீங்கள் அதாவது சகோதரர் ராசிக்கு அவர் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை வச்சு பார்த்தா எந்த அடிப்படையுமே இல்லாமல் தனக்கு தோன்ற விஷயத்தை சொல்கிறதுக்கு ஒரு சொல்லை மட்டும் எடுத்து கொண்டு வந்து ஆ வீடு கட்டலாம் நன்மை இருக்குது நம்ம இருக்குது தானே இல்லை எங்களுக்கு பார்த்தா தானே நாகரிக அமைப்பு அதில் இதை சொல்லிக்கிறான் அதை சொல்லிக்கிறான்டெல்லாம் இன்னும் சொல்லிக்கொண்டு போகிறத பார்க்குறோம் எனவே நாங்கள் சொல்கிறோம் மிக முக்கியமாக சொல்கிறோம் எப்போ நாங்கள் இந்த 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 அதாவது இமாம்களை ஃபிக்குகளை இமாம்களை இந்த என்றால் இமாம்களை காட்டின வழி வழிகாட்டலை எடுக்க தவறிட்டு நாங்கள் தனியாக போனோமோ அன்றைக்கு இந்த உம்மத்தில் யார் யார் போனாங்களோ அவங்க சறுக்கி விழுந்து இன்னும் எலும்பே இயலாத கட்டத்தில் இருக்கிறாங்க இது இந்த நன்மை என்று சொன்னவரும் ஒரு ஹதீசை ஒரு பகுதியை ஒரு ஹதீசை பார்த்துட்டு கிடைக்காதுன்னு சொல்கிறாரு இல்லை நன்மை கிடைக்கும்னு நிறுவ வந்தவரும் அவர் வேறு எது சம்பந்தமே இல்லாத அதாவது நன்மை கிடைக்கும்ன்றதுக்கு அவர் சொன்ன ஆதாரங்கள் ஆகுது ஆயத்துக்கள் ஒன்றுமே நன்மை கிடைக்கும் என்றதை நிறுவக்கூடிய வசனம் ஒன்றுமே அதுக்குள்ளால் இல்லை நன்மைண்டா வீடு கட்டுங்கள் நன்மை கிடைக்கும் என்றதை நிறுவுற வசனம் அதுக்குள்ளால் ஒன்றுமே இல்லை எனவே இதுக்குரிய காரணம் என்னென்றா அடிப்படையே இல்லை எப்படி ஒரு குர்ஆனுடைய வசனத்தை நான் விளங்க வேண்டும் என்று தனக்கென எந்த விதமான அடிப்படையுமே இல்லாமல் விளங்கி கொண்டு போகிறதால தான் இப்படியான அதை பிரச்சனைகள் குளர்படிகள் குழப்பங்கள் தடுமாற்றங்கள் வரும் இப்போ இப்போ சொன்ன பதில் அவருக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு அந்த பதிலில் இப்போ எதை திருத்திரண்டு நாங்கள் யோசிக்கிற கட்டத்தில் இருக்கிறோம் ஏன்னண்டா ஓதின குரானத்த ஒரு மாதிரி இருக்குது அதுக்கு சொல்கிற விளக்கம் வேறொரு மாதிரி இருக்குது எல்லாம் ஒரு அச்சாராய் கொண்டு போகிற மாதிரி தான் விளங்குது எனவே நாங்கள் உதாரணத்துக்கு கொண்டு எடுப்போம் இவர் என்ன சொல்கிறாருன்னா சகோதர சொன்ன இந்த அந்த ஆயத்தை எடுப்பேன் ஃபி புயூத்தின் பொதுவாக வந்து புயூத்துண்டு தட்டினோடன குரானில் இந்த இந்த நட்டுகளில் இல்லாட்டி இந்த ஷாமிலா இது மாதிரி வர நிறைய இதுகள் இருக்குது அதில் போய் தட்டின உடனே அதெல்லாம் நே நேராக வந்து நிற்கும் அதே மாதிரி ஃபி புயூத்தின் அதினலாக அந்த துருப்பா என்ற உடனே அந்த ஆயத்தை ஃபுல்லாக ஓதி சொல்கிறாரு என்ன அல்லாத்தால வீட பற்றி பேசிக்கிறான் கட்ட சொல்லிக்கிறான்னு சொல்லிவிட்டு இது வந்து பள்ளிகளை பற்றி பேசினதாகவும் எடுத்துக்கொள்ளலாம் என்று அந்த கருத்தை சின்னதாக்கிட்டு கற்ற வீடு கட்டுறதை பெருசாக பேசிக்கிறதை நாங்கள் பார்க்கலாம் அந்த நீங்கள் அந்த அவட்ட சைடில் போய் தண்டாக பார்த்துக்கொள்ளுங்கள் பிரச்சனை இல்லை ஆனால் அதை ஃபுல்லாக இதில் ஷேர் பண்ணிடுறாங்க இதில் ஏன்டா நீண்ட நேரம் பேசிக்கிறார் இந்த ஃபீபு யூத்தி இந்த ஆயத்து வந்து அந்த கட்டிடங்களை பற்றி பேச வந்த ஆயத்தில் அல்லாம் மேலே இருந்து அல்லாஹு நூறு சமவாத்தின்னு துவங்குறாங்க அந்த அதுக்கு பிறகு வந்து அல்ல உதாரணம் சொல்கிறான் அதுக்கு பிறகு ஃபீ உயத்தின் அது சொல்லி വേറെ യുസബൂൽ ഉദ്വി വൽ ആണ് ഇത് എല്ലാ വസനങ്ങളും പിന്നാലൂടെ എല്ലാ വസനങ്ങളും ഇന്ന് ഫി ബുദ്ധിനോട് സമ്മന്ധപ്പെടുന്നത് പള്ളി വായന അടിക്കാൻ വന്ന് ഹിയ മസാജിതുല്ലാൻ്റെ നെറയവേ എഴുതി വെച്ചിരിക്കാൻ പള്ളി വായുകൾ என்று சொல்லி பலரும் எழுதி வச்சுக்கிறான் பார்க்குறோம் இது மட்டும் இல்லை பின்னால் நிறைய வசனங்களை பாவிக்கிறாரு அதை எல்லாத்திலையும் வேண்டாம் வயுத் கரஃபி இருக்குது அல்லாஹ்வுடைய பேர் சொல்லப்படக்கூடியது அப்போ ரஃப் எர்ஃப் அவண்டா உயர்த்தினார இந்த இடத்துல அந்த பேரை உயர்த்துதல் அதோடைய அதோடைய மகிம் மகிமையை உயர்த்துதல் இப்படியான கருத்துக்களை நிறைய சொல்லிக்கிறாங்க கட்டுறதை கட்டி பள்ளியை கட்டி அதை சுத்தப்படுத்தி து அல்லாம் து எல்லாம் துவாக எழுதிக்கிறாங்க இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நாங்கள் அந்த இந்த அந்த பள்ளி கட்டுறது சம்பந்தமாக பள்ளியுடைய உயர்வு சம்மந்தமாக பள்ளியால் எப்படி இருக்க வேண்டும் பள்ளியில் இருப்பவர்கள் யாராக இருக்கணும் பள்ளி ஆக்கள் எப்படி பள்ளியை வந்து அதாவது இந்த என்ற விஷயங்கள் நிறைய பேசப்பட்டிருக்குது அந்த அந்த வசனங்கள் எல்லாம் சொல்லிட்டு வரேன் அப்போ அதுகளை வச்சுக்கொண்டு கட்டிடம் கட்டுறது நன்மை கிடைக்காமல் போகுமா என்று பேசுறது வந்து இந்த குர்ஆனுடைய வசனத்தை எப்படி கையாளணும் என்று தெரியாத ஒரு தன்மை தான் இந்த வந்து இருக்குது அல்லது அடிப்படை இல்லாமல் வரக்கூடியதான் காரணம் அடுத்த சூரத்தில் ஃபுர்கான்னு ஒரு வசனம் ஓதிட்டு தபார கல்லது என்ற அந்த வசனத்தை ஓதிட்டு வயது அல்லக்க குசூரா இதை ஓதிட்டு சொல்கிறேன் என்ன இந்த வசனம் ஒன்றுமே வீட கட்டுங்கள் கட்டினா நன்மை கிடைக்கும் என்று பேசுகிற வசனங்களே இல்லை இதெல்லாம் ஆனால் வீடு கட்டுறது ஆகாது அதை பேசுகிற வசனம் இது இல்லை அது பொதுவாக லேசாக தெளிவாக மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்குது உத்தரவு வாழ்வா வாழ்க்கையுடைய அடிப்படையான விஷயங்களை பேசக்குள்ள வீடு என்றது மஸ்கன் என்ற விஷயம் பேசப்பட்டிருக்குது அதை பேசி அதுக்குரிய நன்மை கிடைக்கக்கூடிய பகுதி நஃபக்காவுடைய நன்மை அது இல்லாமல் இவர்களால் ஏற்றுக்கொண்ட அப்துல்லா பின்பாஸ் பின் பாஸ் அவங்க வந்து விசாலமாக விரிவாக பேசியிருக்கிறாரு எனவே நாங்கள் உண்ட நிறுவக்குள்ள புனிதமான அல் குர்ஆனில் அல்லா சொன்னது உண்டு நாங்கள் சொல்கிறது வேறு ஒன்று எத்தனை நாங்கள் திருப்பி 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 சொல்லித்தாரோம் அடிப்படையை நீங்கள் இழந்தத்தால் இன்னும் கொஞ்சம் நாளில் குரானை நீங்கள் இழந்துடுவீங்க போல தான் பண்ணலாங்க ஏன்னா குரான்ன்றது இப்போ இருக்குதா இல்லையான்ற கேள்வி வேறு இப்போ உள்ள அதாவது பொதுவாக இந்த இவங்கள விளக்கங்களை கேட்கக்குள்ள மக்களுடைய நிலைமை எங்கே போக போகுது ஒரு தோதுறாரு سخوذ راو سعود رازی رازق و رجال و و الى موسى واخيه அன் தபவிகும பீமிஸ்ர புயூத்தன் அந்த புயூத்தனை கண்ட உடனே நீங்கள் வீட்டில் வந்து வீட்டை கட்டுங்கன்னு சொல்லி பேசுகிறாரு இது வந்து அந்த அதுக்குள்ளே தஃசீல் எழுதிக்கிறாங்க வீ அந்த உம்மத்து வந்து வனுமஸ்ர வேலகை வந்து சொன்னாங்க நாங்கள் வழியில் வந்து தொழுது கெழுது ஃபிரோன் கண்ணாண்ட பெரிய வெட்டுக்கொத்து நடந்துடும் எனவே என்று தான் அதான் சொன்னால் வந்து நீங்கள் வீட்டிலே தொழுது கொள்ளுங்கோ என்று சொன்ன உடனே இல்லை கட்ட சொன்னாங்க வீட்டைன்னு சொல்லி எனவே நாங்கள் ஒரு வசனத்தை நாங்கள் எடுத்து முன்வைக்கக்குள்ள உள்ளே எப்படி நாங்கள் முன்வைக்கணும் ஒரு வசனத்துக்கு தஃசீர் யார் யார் எப்படி சொன்னால் இது இது பார்த்து அவங்களுக்கு விளங்குது இல்லையா எங்களுக்கு விளங்குது இல்லையா நாகரியத்தெல்லாம் சொல்லி தரான் வீட்டை கற்ற முறை சொல்லி கொண்டு வரான் இன்றெல்லாம் ஒவ்வொரு விஷயங்களை சொல்லி கொண்டு போகிறாரு எனவே நான் சொல்கிறோம் குர் இருந்து ஹதீஸில் இருந்து நீங்கள் நீங்களாகவே சட்டத்தை இயற்றி முன்வைக்கிறதா இருந்தால் அதுக்குரிய அடிப்படை உங்களுக்கு இருக்கணும் முதலாவது அந்த அடிப்படை இல்லாமல் இது வந்து குரானு அந்த நன்மை கிடைக்காது என்று சொன்ன சகோதரருக்கும் அடிப்படை இல்லை அது திருத்த வந்த சகோதரருக்கும் அடிப்படை இல்லை எனவே ரெண்டு பேருமே இமாம்களை விட்டு விலகி இன்றைக்கு போய் கடைசியாக அவங்க தங்களுக்கு இடையில் ஒரு பெரிய ஒரு மோதல் நாங்கள் ஏற்கனவே சொல்லிக் கொண்டு வந்தோம் இவங்களுக்கு இடையே இடையில் உள்ள பிரிவினையை எண்ணி முடிக்க இயலாது அந்தளவு பிரிவினை இருக்குது ஏனெண்டா இவர் ஒன்ற சொல்கிறது அவர் ஒரு ஒன்றை சொல்கிறது அது இவங்க அப்போ அப்போ சொல்லக்கூடிய கருத்தை நிறுவுறதுக்கு பாவிக்கிற சில அஞ்சாறு லொஜிக் முறைகள் இருக்குது அதில் ஒவ்வொருத்தர் ஒரு முறை வச்சுக்கிறாங்க அதில் அவர் அது ஷராய் அந்த அப்துல் ஹமீஸ் ஷராய் சட்டம் சொல்கிறதுக்கு அஞ்சாறு சிஸ்டம் வச்சுருப்பார் அந்த முறைப்படி தான் அவர் சட்டத்தை சொல்லிக்கொண்டு வருவார் தவிர குரான் ஹதீஸில் அடிப்படை அவர்களுக்கு இயக்காது இவன் முஜாஹித் ரசீன் என்ன செய்வார் சகோதரர் முஜாஹித் ரசீன் அவர்களும் அவர் வேறு முறை வச்சுக்கிறாரு அந்த அவரும் அந்த முஃபாரஸ் ரசாத் சொல்லக்கூடியவர் அவர் என்ன செய்கிறாருன்றால் அவங்க எல்லாம் வந்து ஒரு ஹதீஸை சொல்லக்குள்ள ஒரு பக்கத்தை சொல்லிவிட்டு அடுத்தது மூடிட்டு ஓடிடுவாங்க அதான் இவர் சகோதரர் ராஜ்கர் வந்து சம்பந்தமே இல்லாத ஆயத்துக்களை ஓதி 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 ஏதோ சொல்லிக்கொண்டிருக்கிறார் எனவே நான் நான் இறுதியாக முதலாவது வீடு கட்டுற விஷயத்தில் நன்மை இருக்குமா இருக்காதாண்டா ஆண்டா அடிப்படையில் ஒரு கட்டக்குள்ள தாராளமாக நன்மை இருக்கும் அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை யாரும் அது கேள்வியாக யோசிக்க வேண்டிய எந்த எந்த பிரச்சனையுமே நன்மை தாராளமாக கிடைக்கும் வீண் விரயமான அளவு வீண் விரயத்தை கடந்த அளவு கடந்த வீண் விரயம் இப்படி தான் நன்மை கிடைக்காது சில நேரம் ஹராமாகலாம் பாவம் கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சில நேரம் இருக்குது அவ்வளோதான் அதுக்குரிய விஷயம் அதுக்குரிய தலீல் என்ன ஆதாரம் என்னெண்டா நஃபக்கா வாஜிப் எந்த வாஜிப்பாக இருந்தாலும் அவர் செய்யக்குள்ள நன்மை கிடைக்கும் அதுக்குரிய ஆதாரங்கள் வேறையாக இருக்குது சரி எனவே இந்த இவர் சொன்ன ஆதிஸ் சகோதர முஜாஹிதீன் சொன்ன ஆதிஸுக்குரிய விளக்கத்தை நான் சொன்னேன் சார் சாயில் புகாரிக்குரிய விரிவுரை பத்து பல்வாரையில் இவர் ஹஜர் அல் அஸ்கலானு விரிவாக சொல்லிக்கிறாரு இது வந்து அதை தேவைக்கு அதிகமாக செலவழிக்க விஷயத்தை தான் இந்த ஆதிஸ் சொல்லியிருப்பதாக இவர் ஹஜர் அல் அஸ்கலான்னு தெளிவாக சொல்லியிருக்கார் இவங்க சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் படி ஒன்றுமே இல்லைன்றதை நாங்கள் வந்து தெளிவா கொள்வோம் இதில் இன்னொரு படிப்பினை எல்லாருக்கும் யார் யாராக இருந்தாலும் இப்போ அடிப்படையை இழந்து இமாம்களை தேவை இல்லை வரதா இருந்தா உசூல் ஹதீஸ் தேவை ஹதீஸ் கலை அறிஞர்களுடைய அடிப்படை இல்லாமல் ஹதீஸு நான் சொல்ல வந்தால் இப்படியான தவறுகள் தான் எங்கள்கிட்ட வரும் குரானை விளங்க வரமா உசூல் தப்சீர் ஒரு குரானுக்கு விளக்கன்னு சொல்கிறதுக்குரிய அடிப்படை அறிவு இல்லாமல் உள்ளே வந்தவண்டா இதே மாதிரி தான் நாங்கள் தப்சீல் செய்ய வேண்டி வரும் அழகாக கண்ணால் பார்க்குறோம் தெரியணும் இருக்க வேண்டும் அது இல்லாமல் சும்மா உள்ள சொன்னால் நான் ஒரு நாளும் நடக்கும் ஒரே ஒரு விஷயம் தான் நடக்கும் சமூகம் குழம்பி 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 இப்போ தங்களுக்கு இடையில குழம்பி கொண்டு பார்க்குறோம் பார்க்கிறோம் கிருஃபையால் ஆக அல்லாஹு தாலா இந்த இஸ்லாத்தை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி சஹாபாக்களிட கையில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் அதாவது ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வருடங்களை கடக்கும் வரைக்கும் அல்லாஹ் பாதுகாக்கிறதுக்கு அந்த முதல் நூற்றாண்டில் எந்த இமாம்களை அல்லாஹ் புறக்கி எடுத்தானோ அந்த இமாம்கள் அந்த உலமா எல்லாம் இட்ட அந்த முக்கியமான அடிப்படையான அஸ்திவாரங்கள் எல்லாம் மிக உறுதியாக அண்டைக்கு போடப்பட்டதால் இன்று வரைக்கும் அதே நிலையில் எந்த விதமான மாற்றம் தடுமாற்றம் குழப்பம் எதுவுமே இல்லாமல் ஒன்று பயணித்து கொண்டிருக்கிறது நாங்கள் பார்க்குறோம் இதுக்குரிய காரணம் அவர்கள் வாழ்ந்த காலம் அவர்கள் இல்மை கற்ற பெருந்தகைகள் அவங்க கற்ற அவங்களுடைய உஸ்தாத்மார்கள் அவங்களுடைய தனிப்பட்ட இபாதத்துகள் அவங்களுடைய பேணுதல் இல்முடைய அமானா இல்மியான்னு சொல்கிற அந்த அந்த நிலை இல்மை முழுமையாக அமானுதமாக எடுத்து அல்லாஹோ பயந்து முன்வைச்ச இது எல்லாம் சேர்ந்து அந்த அஸ்திவாரம் இன்றைக்கு வரைக்கும் நிலைச்சி போய்கொண்டிருக்கிறத பார்க்குறோம் யார் யாரெல்லாம் எல்லாம் இல்லைன்னா குர்ஆன் ஹதீஸ் தான் என்று எப்பப்பெல்லாம் இறங்கினாங்களோ இவர்கள் எல்லாம் கடைசியாக குரானும் இல்லை ஹதீஸும் இல்லை என்னென்றே இல்லாமல் போன ஒரு சூழலை நாங்கள் கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறோம் எனவே இந்த நாங்கள் இது சொல்லிக்கொண்டு வந்தோம் இது மாதிரியான இதுகளை கேட்டுட்டு அவர் சொல்கிறதால நான் நினைக்கக்கூடாது கட்டுறதுக்கு நன்மை இல்லை வீடு கட்டினா நன்மை கிடைக்காதுன்னு நினைக்கக்கூடாது அதே மாதிரி இவர் சொல்கிறதால இந்த ஆயத்தெல்லாம் இருக்குதே இதெல்லாம் நன்மை கிடைக்கக்கூடிய ஆயத்தின்னு சொல்லி எடுக்கிற ஆயத்தும் இல்லை இவர் சொன்ன ஆயத்துகள் எல்லாம் எனவே நாங்கள் எப்பொழுதும் நாங்கள் அந்தந்த விடயத்தை அதுக்குரிய அந்த அமைப்பில் அதுக்குரியவர்களிடமிருந்து வந்த வழி தோன்றலை சரியாக விளங்குவோமோ அப்பொழுது தான் சஹாபாக்கள் குர்ஆனை என்ன என்னென்று விளங்கினார்களோ அந்த விளக்கம் எங்கட்க்கு வந்து சேரும் குர்ஆன் ஹதீஸ் என்று வந்தால் இஸ்லாம் ஷரி ஆண்டு வந்தால் சஹாபாக்கள் விளங்கினது தான் இஸ்லாம் சஹாபாக்கிட்ட விளக்கத்துக்கு வந்தது சரியா அதை விட்டு விலகி வேறு ஒரு வழியால வந்து நாங்க என்ன செய்யலாது புதிய விளக்கத்தை கொண்டு வந்து அதை சரியத்தாக்க நினைச்சா அல்லாஹால அதை பாதுகாக்கிற பொருட்படுத்திருக்கிறான் எனவே நாங்கள் ஒரு நாளும் இது மாதிரியான விஷயங்களை கேட்டு மனம் குழம்பு தேவையில்லை சிலாக்கள் ரெண்டு மூணு கேள்வி கேட்டிருக்கிறாங்க அது இன்ஷா இன்ஷால்லாம் அடுத்த இதில் நான் பதிவு செய்வோம் அதில் ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு ரசூ நாலு ரசூல்ல்லா சொல்லல்லா செல்லம் நாலு மதபில் எந்த மதபுன்னு கேட்டிருக்கிறாரு அதாவது സമ സഹാബാക്കും എന്തെട്ടാർ അത് വിഷയത്തെ ഇൻഷാല്ലാ അടുത്തത് നാളെ പേശിരുക്കോം ജിസാക്കുമല്ലാ ഖൈറൻ വസ്ലാം അലൈക്കും വരമത്തല്ലാഹി വെറുതെ